இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Madurai Alanganallur jallikattu போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து நமது செய்தியாளர்கள் இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக மருதுபாண்டி, சுபாஷ், ரமேஷ், மலைச்சாமி, காளிராஜன், மணிகண்ட பிரபு ஆகியோர் இணைந்திருக்கிறார்கள். alanganallur jallikattu போட்டியையொட்டி காளைகளுக்கு தற்போது மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. அந்த விவரங்களை மலைச்சாமியிடம் கேட்கலாம். மலைச்சாமி, இந்த alanganallur jallikattu போட்டியில ஆயிரம் காளைகளை களமிறக்க திட்டமிட்டிருக்காங்க. இப்ப வரைக்கும் எத்தனை காளைகளுக்கு மருத்துவ பரிசோதனை நடந்து முடிஞ்சிருக்கு? கூடுதல் விவரம் என்ன?
ஆனந்தி, அதாவது பார்த்தோன்னா உலக புகழ் பெற்ற alanganallur jallikattu போட்டி இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்க இருக்கிறது. அதற்கு முன்னதாக காளைகளுக்கான இறுதிக்கட்ட மருத்துவ பரிசோதனையானது அந்த சாவடிக்கு பின்பாக வந்து முகாம் அமைக்கப்பட்டு தற்போது நடைபெற்று வருகிறது. ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு காளைகள் வந்து மருத்துவ பரிசோதனைக்காக ஆன்லைனில் அப்ளை செய்யப்பட்டிருந்த நிலையில அதுல வந்து ஆயிரத்தி நூறு காளைகளுக்கு வந்து டோக்கன் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆயிரத்தி நூறு காளைகளுக்கு வந்து மருத்துவ பரிசோதனை செய்ய இங்க வந்து ஏழு மருத்துவர்கள் உள்ளிட்ட இருபத்தி ஓரு பேர் கொண்ட மருத்துவ குழுவினர் வந்து மருத்துவ பரிசோதனை செஞ்சுட்டு வர்றாங்க. இங்க இருக்க காளைகளுக்கு குறிப்பா பார்த்தோம்னா உயரம் வந்து முதல் கட்டமா பரிசோதனை பண்றாங்க. அப்புறம் வந்து கொம்புகள் வந்து கூர்மையா இருக்கா அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்றாங்க. இதுல முக்கியமா வந்து பார்த்தோம்னா காளைகளுக்கு வந்து மது கொடுக்கப்பட்டிருக்கான்னு பாக்குறாங்க. அப்புறம் வந்து ரசாயனம் தடவப்பட்டிருக்கா காளைகள் மீது இந்த போட்டிக்காக அப்படின்னு பாக்குறாங்க. இந்த இந்த மாதிரியான பல்வேறு பரிசோதனைகளை வந்து மருத்துவ குழு வந்து பரிசோதனை செஞ்சு காளைகள் வந்து வாடிவாசலுக்கு அனுப்பப்படுகிறது. தற்போது வரைக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட காளைகள் வந்து வாடிவாசல் நோக்கி அனுப்பப்பட்டிருக்கு. தொடர்ந்து வந்து காளைகளுக்கு மருத்துவ குழுவினர் வந்து பரிசோதனை மேற்கொண்டு வராங்க. சரியா வந்து ஏழு மணிக்கு வந்து போட்டிகள் நடத்தப்பட இருக்கு. மொத்தம் வந்து ஆயிரத்தி நூறு காளைகளையும் களமிறக்க திட்டமிட்டிருக்காங்க. மருத்துவ குழுவினர் வந்து தொடர்ந்து மருத்துவ பரிசோதனை வந்து காளைகளுக்கு செய்து வராங்க. அதுக்கு வந்து அந்த உரிமையாளர்கள் வந்து காளைகளை பிடித்து வந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்டு வர்றாங்க. இப்ப வந்து பார்த்தோம்னா காளைகள் காளைகள்ல முக்கியமா பார்த்தோம்னா காளைகளுக்கு மது கொடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படி மது கொடுக்கப்பட்டிருந்தது உறுதி செய்யப்பட்டாலோ இந்த ரசாயன தடவப்பட்டிருக்கிறது உறுதி செய்யப்பட்டாலோ காளைகள் த தகுதி நீக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து இந்த jallikattu போட்டி தொடங்க இருக்கிற நிலையில காளைகள் வந்து வேக வேகமா வந்து வாடிவாசலை நோக்கி அனுப்பப்படுகிறது. ஆனந்தி,
மலைச்சாமி, இப்போ காளைகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. காளையின் உரிமையாளர்களுக்கு என்ன மாதிரி அறிவுறுத்தல்கள்லாம் கொடுத்திருக்கிறாங்க? காளைகளின் உரிமையாளர்கள் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க?
காளைகளின் உரிமையாளர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உரிமையாளர்கள் ஒருவர் மட்டும், அவங்க கூட வந்து உதவியாளராக ரெண்டு பேரும் மட்டுமே உள்ள போறதுக்கு வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. உரிமையாளர்கள் வந்து ரொம்ப சேஃபா வந்து காளைகளை கூட்டிட்டு வரணும் அப்படின்றது வந்து அறிவுறுத்திருக்காங்க. மேலும் பல்வேறு வலியுறுத்தல்கள் வந்து அரசு சார்பில் வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இந்த விதிமுறைகளை பின்பற்றி அவங்க வந்து கொண்டு வரணும். அவங்க கொண்டு வரக்கூடிய அந்த சான்றிதழ் வந்து முறையா இருக்கணும். அந்த சான்றிதழ்களையும், அதாவது மெடிக்கல் சர்டிபிகேட் அந்த இதை வந்து இந்த மருத்துவ குழுவினர் வந்து ஆய்வு பண்றாங்க. அதை ஆய்வு பண்ணி அதுல வந்து தவறு இருக்க பட்சத்திலையும் காளைகள் வந்து தகுதி நீக்கம் செய்யப்படுது. இந்த மாதிரியான ஒரு இதை வந்து மருத்துவ குழு வந்து தெரிவிச்சிருக்காங்க. விதிமுறைகளை பின்பற்றி காளைகளை வளர்ப்பவர் வந்து இங்க இங்க வந்து காளைகளை கொண்டு வந்தவங்க வந்து நம்ம நம்மிடையே இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்கலாம்.
நாங்கள் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பக்கம் சின்னவளை கிராமம். நாங்கள் வந்து ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு வந்தோம். கோட்டை கருப்பு. இது வந்து alanganallur வந்து இது வந்து அஞ்சாவது வருஷம். இது மற்ற பகுதி எல்லா ஊருக்கும் போயிருக்குது. தமிழ்நாட்டில் பெரிய பெரிய வாடி எல்லா வாடியுமே இந்த மாதிரி வாடி எல்லா வாடிக்குமே போயிருக்கு. வேற சார்.
பக்கத்துல வந்து நடிகர் சூரி அவர்களோட வந்து காளை வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த அந்த காளையை காளையை கொண்டு வந்திருக்க நபர்கிட்ட வந்து கேட்கலாம்.
அவங்க மாமா மாடு தான், அன்னையை வளர்க்குறாங்க. எல்லா மஞ்சட்டுக்கும் போயிட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வாடிக்கு மேலே போயிருக்கு. எந்த வாடியிலையும் பிடிபடாத மாடு. நாங்களும் எல்லா வாடியிலையுமே அடைக்கிறோம், எல்லா வாடியிலும் அடைக்கிறோம். நல்லபடியாக போயிட்டு தான் இருக்குது. இந்த வட்டம் மாமா பேரில்.
மே மேலும் வந்து பக்கத்துல வந்து மருத்துவ குழுவினர் வந்து நம்மிடையே இருக்காங்க. சார் வந்து இப்ப இப்ப வரைக்கும் எத்தனை காளைகளுக்கு வந்து மருத்துவ பரிசோதனை நம்ம செஞ்சிருக்கோம்? அந்த
முப்பத்தி ரெண்டு காளைகள் பண்ணியிருக்காங்க சார். முப்பத்தி ரெண்டு காளைகள் பண்ணியிருக்கோம்.
காலையில எத்தனை மணிக்கு வந்து இந்த மருத்துவ பரிசோதனை துவங்கி
காலையில் அஞ்சு மணிக்கே ஆரம்பிச்சிட்டோம் சார். அஞ்சு மணி அஞ்சரைக்கே ஆரம்பிச்சிட்டோம்.
மொத்தம் வந்து எத்தனை பேர்
இங்கே
இருபது இருபது இருபத்தஞ்சு பேர் மருத்துவ குழு இங்கே மட்டும். அது மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்லையும் இருக்கு.
சரிங்க சார்.
அஞ்சு ஆறு பாயிண்ட் இருக்கு. கலெக்ஷன் பாயிண்ட்டு
இப்ப வரைக்கும் செக் பண்ணதுல எந்த காளைக்கு எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாதிரி குற்றச்சாட்டு
இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு.
இல்லை, இப்போ வரைக்கும் எதுவும் நிராகரிக்கப்படலை. இப்போ வரைக்கும் இப்போதைக்கு நிராகரிக்கப்படலை.
இப்ப வரைக்கும்?
இந்த முப்பத்தி ரெண்டில் எதுவும் நிராகரிக்கப்படலை.
தெரிஞ்சுக்கலாம்.
தகுதிகள் எல்லாம் கரெக்டாக இருக்கு
தகுதிகள்லாம் கரெக்டாக இருக்குது.
சொல்லு. இப்போ இது வரைக்கும் நாங்கள் வந்து இப்போ ஆல்கஹால் யூஸ் பண்ணுறாங்களா, அது ஏஜ் கரெக்டாக இருக்கா, கொம்பு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கா, ஹைட்டு கரெக்டாக இருக்கா, தகுதியாக இருக்கான்றதை செக் பண்ணுறோம். ஏஜ் ஃபேக்டரும் மெயினு, ஹைட்டு, அதே மாதிரி கொம்பு வந்து கொஞ்சம் முனையாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் இது பண்ணி விட்றோம். இந்த பிளாஸ்டிக் இது போட்டு விட்றோம் மேலே. அது வந்து அங்கே எடுத்துடுறாங்க. காளையர் வந்து அங்கே எடுக்காமல் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாடு டேமர்ஸுக்கு வந்து காயம் படாது. அதனால் அதையும் செய்கிறோம். அனிமல் வெல்ஃபேர் போர்டு என்ன சொல்கிறாங்களோ இந்த ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி.
குறிப்பாக இப்போ மருத்துவ குழுவினர் சொல்லுவதை பார்த்தோன்னா அந்த ம காளைகள் வர்ற காளைகளுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்காக கொம்பில் வந்து அந்த பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட அந்த பொருளையும் வந்து கொம்பில் வந்து இது பண்ணுறாங்க. அதை வந்து மாட்டி விடுறது மூலியமாக வந்து அந்த போகிற வழியில் பாதையில் வந்து யாருக்கும் இதனால வந்து காயம் ஏற்படாத வகையில் வந்து இந்த இந்த இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லாரும் வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி மருத்துவ குழுவினர் வந்து காளையை கொண்டு வந்துட்டு இருக்க அந்த உரிமையாளர்கள்ட்ட வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா தற்போது வரைக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட காளைகள் வந்து வாடிவாசல் நோக்கி அனுப்பப்பட்டிருக்கு. காலை முதல்ல இந்த பரு மருத்துவ பரிசோதனையானது காளைகளுக்கு தீவிரமாக செய்யப்பட்டு வருது. குறிப்பாக கா காலையிலே காலையிலே வந்து நடிகர் சூரியோட காளை உள்ளிட்ட முக்கியமான பேசப்படக்கூடிய காளைகளை வந்து அதிகாலையிலிருந்தே கொண்டு வந்து இப்போ கொஞ்சம் ஒன்னொன்னா வந்து உள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. சரியா ஏழு மணிக்கு வந்து போட்டிகள் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மலைச்சாமி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.